மீன் அடிச்சிருச்சா? இல்லை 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 இல்லை, பெருசாக தெரியுது, பெருசாக தெரியுது. டைட்டாக இருக்கான்னு பாரு. இல்லை, தூக்கி இழுத்துரு. ஆஹா, கண்டியாண்டா.
தூக்கியாச்சு.
கண்டியா.
தூண்டியை கலட்டுவோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க மீன்.
தூண்டியை கலட்டி எடுப்போம். தூண்டி மாட்டிக்கிச்சு.
கண்டியாங்கிறது ஊலா மாதிரியே இருக்கும்.
மெதுவாக பார்த்து எடுங்க. கையை கீழே விட்றாதிய, கையில் கொழுவிரும் தூண்டி. பார்த்து. கையில் கையில் விட்றாதிய, கையை குத்திரும். கொஞ்ச நேரம் போடுங்க, கிடக்கட்டும், சாகட்டும். கழட்டி எடுத்தாச்சு. இப்படி 3 கிலோட்ட இருக்கும். வெட்டி இன்னைக்கு குழம்பு வச்சு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. கண்டியா சூப்பராக இருக்கும், துண்டு துண்டா சொல சொலையாக இருக்கும் கறி. போடுங்க, கிடக்கட்டும். இதெல்லாம் 10 கிலோ 15 கிலோலாம் இருக்கும் கண்டியா. இப்போ நம்ம பிடிச்சிருக்கிறது சின்னது, 3 கிலோ அந்த சைஸில். 10 கிலோ சைஸில் இருந்தால் ஒரு ஆள் நீளம் இருக்கும், உயரம் இருக்கும், 7 அடி வரும். அந்த சைஸ்லாம் வரும் கண்டியா. ராக்கெட் மாதிரில இருக்கும் மீன். சர்ரட்னு ஒரே அடி தான். உயிர் மீனையெல்லாம் பிடி தூண்டியில் விட்டோம்னா ஒரு அடி தான் இருக்கும், அப்படி தூண்டி கயிறோட சேர்த்து கொண்டு போயிடும். அந்தளவுக்கு ஷார்ப்பாக இருக்கும் இதோட பல்லுலாம். மோசமான மீன். வாய் வந்து ஊசியாக இருக்கும், ரொம்ப ஸ்பீடாக போகும். அதே மாதிரி எவ்வளோ வேகமாக வந்து நம்ம கட்டை இழுவிட்டு வருதோ அவ்வளோ வேகமாக வந்து அடிக்கும் கண்டியாக. பல்லு கருகருன்னு இருக்கும். லேசாக அந்த கயத்தில் படுத்துனா கூட தூண்டியோட சேர்த்து கொண்டு போயிடும் வெட்டி. அந்த அளவுக்கு ஷார்ப்பான மீன் இது. பாப்பா வெட்டி இன்றைக்கி நம்ம குழம்பு வச்சு பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வீட்டில் கண்டியான் குழம்பு தான். வெட்டுவோம். முள்ளை செதுக்கியாச்சு. செதில் இருக்கும் இதில். செதில் அப்புறம் செவிட்டி எடுத்துகிட்டு அந்த வெள்ளை வெள்ளையாக கிடக்கல, அதுக்கப்புறம் செதில் செவிட்டி எடுத்துகிட்டு வெட்டுவோம். நம்ம ஊரில் அந்த கத்தி இதில் யார்ட்டையுமே இருக்காது, அருவா மட்டும்தான். அருவாளை வச்சு தான் வெட்டுறது. கத்தி சின்ன சின்ன கத்தியாக வச்சுக்கோம், பெரிய பெரிய கத்திலாம் வச்சுக்க மாட்டோம். இருக்குல்ல சின்ன சின்ன கத்தியெல்லாம் செவிட்டி விட்டுட்டு தலை கறி சூப்பராக இருக்கும். தலை வந்து அழகாக இருக்கும் குழம்பு வைக்கிறதுக்கு.
வெட்டி எடுத்துகிட்டு பாதியை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பாதியை மட்டும் குழம்பு வைப்போம், அடுத்த நாளைக்கு வைப்போம்.